ஏ ஸ்ரீ, இங்க வாயேன். என் பொண்ணுக்கு ஜாங்கிரினா ரொம்ப பிடிக்கும்.
அதத்தான் வெளியவே சொல்லிட்டீங்களே.
நீ தானடி உள்ள வந்து சொல்ல சொன்ன.
ஐயோ, இப்ப இது ஒரு பிரச்சனையா? விடியறதுக்குள்ள பலகாரம் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும்.
எல்லாம் சரிதான். காலையில எப்படி கிளம்புவீங்க?
பையனுக்கு பிடிச்ச டிஃபனை காலைல செஞ்சு வைங்க. நம்ம மேல சந்தேகமே வராத மாதிரி கிளப்பி விட்டுறலாம்.
அவன் அங்கிட்டு போனதும் நம்ம இங்கிட்டு போயிருவோம்.
எல்லாத்துக்கும் அந்த நாடியம்மா தான் துணை.
தம்பி தம்பி, என்னப்பா என்ன சம்மந்தி எல்லாம் சீக்கிரம் பண்ணு.
அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ண போறேன். இந்த கேட்டுறமா.
வாங்க வாங்க.
ஆ சொல்லப்பா.
என்ன பாட்டி கிளம்பிட்டீங்களா?
என் பேரன் வெளியில கிளம்புறான். அவன் போன உடனே நாங்க கிளம்புறோம்.
சீக்கிரம் வாங்க பாட்டி.
ம் வரோம் வரோம் வரோம். போய் சாப்பிடுப்பா.
அத்தை சட்னி.
ஐயோ, ஒரே உப்பு.
நான் உப்பு கம்மியா தானே போட்டேன்.
நீ வேற போட்டியா?
நீங்க வேற போட்டீங்களா?
ஐயோ, நான் வேற போட்டேனே.
இப்ப என்னத்த பண்றது?
மூஞ்சியில் தூக்கி வீசிடுவான். நேரங்காலம் தெரியாம வேலை பார்த்துட்டு இருக்க நீ.
உங்க புள்ள தானே, நீங்களே கொண்டு போய் கொடுங்க.
கல்யாணத்தன்னைக்கே சொல்ல மறந்துட்டேன். உன் புருஷனுக்கு நீ பரிமாறணும், என் புருஷனுக்கு நான் பரிமாறுவேன்.
அது சரி, மத்த நேரத்துல எல்லாம் மட்டும் என் புள்ள என் புள்ளங்கிறீங்க.
சரிடி, இன்னிலிருந்து சொல்லல போ.
வாங்க.
அவனுக்கு வை, இங்கே வை.
சட்னியில உப்பு கரெக்டா இருக்கு.
ஓ,
என்ன ஒரே உப்பா இருக்கு?
இல்லையே, சரியா இருக்கு. இன்னைக்கு ருசியா வேற இருக்க.
அப்படியா? இந்தாங்க இந்தாங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஐயோ சாமி.
எப்ப வெளியே கிளம்புறிய? திரும்ப எப்ப வருவ?
பிடபிள்யூடி வரைக்கும் கான்ட்ராக்ட் விஷயமா போறேன்.
அது இருக்கட்டும், எப்ப வருவ?
அங்க இருந்து நான் ம் அங்க போனாதான் தெரியும்.
ஏங்க மதியம் சாப்பாட்டுக்கு வந்துருவீங்கல்ல?
ஏண்டி நான் இன்னும் கிளம்பவே இல்ல, அதுக்குள்ள எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு.
ஏன்பா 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 கோச்சிக்கிற? வெளில போற ரெண்டாவதோ மூணாவதோ சாப்பிட வர முடியாதோ சொல்லிட்டு போயிடு.
என்னப்பா நீங்களும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க?
ஏப்பா அப்பா கிட்ட கோவப்படுற? மத்தியானம் சாப்பாட்டுக்கு வர முடியாது, ராத்திரி பன்னெண்டு மணி ஆகும், ஒரு மணி ஆகும், விடிஞ்சாதான் வர முடியும் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு போயேப்பா.
என்ன புதுசா இன்னைக்கு இந்த பாசம்? ஆள் ஆளுக்கு எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
அக்கறைப்பா அக்கறை. ஆமா, எப்ப வருவ?
வருவேன், எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வரேன்.
ஏங்க சாப்பிடாமலே போறீங்க?
சட்னியை ஒழுங்கா வைக்க வக்கு இல்ல, இதுல அக்கறை.
கேளுடா கேளுடா, நல்லா கேளு.
அப்பாடி, ஆ
கிளம்பிட்டான். நம்ம சீக்கிரமா கிளம்பலாம்.
வாங்கடி.
வாங்க வாங்க,
வாங்கத்தா.
வேகமா உள்ளவே. அவங்களெல்லாம் சீக்கிரம் வர சொல்லு, நமக்கு நேரம் ஆகுதுல.
கிளம்பிட்டோம் மாப்பிள, அங்கதான் வந்துட்டு இருக்கா.
ஆ, எல்லாம்
எல்லாம் இருக்குல்ல?
ஆமா அம்மா.
இருக்கு எல்லாம் இருக்கு. வாங்க சீக்கிரம் வாங்க.
ஆ சின்ன மாப்பிள.
யார் போன்ல?
ஆ
சரி வாங்க போலாம்.
நாடி அம்மா காப்பாத்தும்மா.
கிளம்பலாம்.
ஆ
ஈஸ்வரி, நல்ல காரியத்துக்கு போகும்போது சகுனம் நல்லா இருக்கான்னு பாக்கணும். போய் பார்த்துட்டு வந்துரு.
சரி அத்தை.
ஐயோ அத்தை, அத்தை,
என்ன?
என்னம்மா?
என் வீட்டுக்காரோட வண்டி வருது.
ஐயோ
ஐயோ, ஏன் போனவன் திரும்பி வரான்? என்ன விஷயம் தெரியலையே.
என்ன விஷயம்னு போன் பண்ணி கேட்டு பாருண்டா.
அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு மண்டே உடச்சு விடுவேன்.
அப்புறமா மண்டையை உடைக்கலாம், இப்ப உள்ள போலாம் வாங்க.
அச்சி போடா.
இந்த போ வரேன்.
வாங்க.
ஆமாமா
ஐயோ என்ன பண்றீங்க, என்ன பண்றீங்க?
தேங்காய் எடுங்கடா.
தேங்காய் பொறுக்கிறேன்,
இருக்கட்டும் பரவாயில்ல,
மாமா
தெரிஞ்சிருமுடி.
சமாளிக்கலாம் வாங்க.
மாட்டு போண்டி சொன்ன கேளு, போய் தொலை.
ஐயோ வேண்டாம் விடுங்க. யோ வாயா யோ.
யோவா ஏன்
ஆமாயா வா. இருங்க இருங்க, மூடாதீங்க மூடாதீங்க.
என்னாச்சு என்னாச்சு?
இவ்வளவு அவசரத்துல உன் பொண்டாட்டிக்கு கொழக்கட்டை கேக்குதுடா.
எனக்கு இல்ல உனக்கு.
ஐ வாங்க வாங்க.
வாய திறக்க கூடாது, பிச்சிடுவேன்.
வேண்டா வேண்டாம், வா பாத்து வா.
போடா.
தேங்காயெல்லாம் உடைச்சிருக்காங்க.
தச்சிருவான்.
நீ அடுப்பங்கரைக்கு போ, போய் உட்கார்.
ஆளுக்கு ஒரு சோழியை பார்த்து உட்கார்ந்துருங்க.
ஆமா ரொம்ப முக்கியம்
எங்கடி புடவை?
இதோ.
சரிதா,
எப்படி?
அந்த ஏ என்னடா காலையிலன்றான் சாயங்காலன்றான், அவன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறான், எவனும் எடுக்க மாட்டான். குடும்பத்தோட சேர்ந்து டிராமா பண்றானுங்களா திருட்டு நாய்ங்க.
என்னங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க?
எதுக்குள்ள வந்தாங்க? வீட்டுக்குள்ள தானே வந்தாங்க.
ம்
சீக்கிரமா வந்துட்டியேன்னு கேக்குறாப்பா.
ஏய் வரத்துக்கு லேட் ஆகும், மதியம் வந்தா போதும்னாங்க. ஆமா ஏண்டி நீ நைட்டி போட்டு நெக்லஸ்லாம் போட்டிருக்க?
ஆ திருட்டு பயம்தான்.
ம்
ம் இல்லத்த.
ஆமா அது இருக்கட்டும், வெளியில என்ன தேங்காய் உடைச்சிருக்கு?
மரத்துல இருந்து கீழே விழுந்து உடஞ்சிருக்கும் போல.
என்ன உரிச்சேவா விழுவுது?
சொன்னேன்லடி.
இந்த காலத்துல எது எப்படி விழுகுதுன்னு யாருக்கு தெரியுது? இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா மத்த வேலையெல்லாம் யார் பாக்குறது?
நீ என்ன அதுக்குள்ளார புடவையெல்லாம் மாத்திருக்க? வெளியில கிளம்புனியா?
நான் தான் நான் தான் அத்தை கோயிலுக்கு போலான்னு சொன்னேன். இல்லத்த
மாரியம்ம மஞ்ச புடவை
போக வேண்டியதானே?
சொல்லேண்டி.
மழை வர மாதிரி இருக்கா, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னம்மா அப்பா கூலிங் கிளாஸ் போட்டு தூங்கிட்டு இருக்காரு?
வெயில் அடிக்குது இல்லப்பா, அதான் கண் எரிச்சலா இருக்குன்னு கண்ணாடி போட்டுக்கிட்டே தூங்குறாரு போல.
என்ன மழை வெயில்னு ஆளாளுக்கு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க? என்ன ஆத்தா செவுத்துல பள்ளி ஒட்டின மாதிரி ஒட்டிட்டு இருக்கிற? யாராவது திட்டினாங்களா? பயப்படாம சொல்லு, வாயை திறந்து சொல்லுங்கிற. வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? ஆளும் சரியில்லை, மொழியும் சரியில்லை சொல்லிட்டேன்.
ஹலோ, ஆ கோழி டாக்டரா?
என்ன பாட்டி கிளம்பிட்டீங்களா?
ஆ கோழி டாக்டர்.
கோழிக்கு மட்டும்தான் பாப்பீங்களா இல்ல கொக்குக்கும் பாப்பீங்களா? ஆ சொல்லுப்பா, சொல்லு சொல்லு.
என்ன பாட்டி இன்னும் வரல?
வெளியில போன என் பேரை திரும்பி வந்துட்டாப்பா.
எப்ப கிளம்புவீங்க?
தெரியலையே.
ஈஸ்வரி
வந்துட்டேங்க.
ஐயோ சட்டையை கட்டிட்டாப்பா. டிவி ஆன் பண்ணி உட்காந்துட்டான்.
பாட்டி, நான் கொடுக்குற ஐடியாவுல வடிவேலு பர்ஃபார்மன்ஸ நீங்க தூக்கி சாப்பிடுறீங்க.
ஐயையோ, நெஞ்சு வலிக்குதே கலையரசி, நெஞ்சு வலிக்குதே என் ஆசை மருமகளே, ஓடி வாடி, நெஞ்சு வலிக்குதே, நெஞ்சு வலிக்குது.
ஐயோ அத்தை, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஐயோ ஐயோ, என்னாச்சு?
ஆ ஆ
ஓ ஐயோ, அத்தைக்கு நெஞ்சு வலிக்குதா? ஆத்தாக்கு நெஞ்சு வலிக்குதா? ஓடி வா, ஓடி வா.
ஐயோ, ஐயோ, என்னாச்சு ஆத்தா?
ஆத்தாக்கு நெஞ்சு வலிக்குதா?
அப்படியா?
ஆமா.
ஐயோ, என்னங்க?
ஐயோ, அவர் என்ன கூப்பிடுற? ஐயோ, இவ ஒருத்தி.
கூப்பிடக்கூடாதா?
ஐயோ, பாத்து பாத்து.
என்ன பெத்த ஆத்தா, ஏத்து ஏத்து ஏத்து.
ஐயோ ஐயோ, ஓ, ஏங்க கதவை
பத்திர. ஐயோ
இந்தா திறந்துட்டேன்.
திறங்க.
அம்மா,
ஐயோ,
அந்த கதவு இல்ல மாமா, இந்த கதவு.
அந்த கதவை. ஐயோ,
என்ன கொட்டிட்டு ஐயோ,
ரொம்ப வலிக்குதாத்தா?
ஆமாப்பா,
ஆமா, எந்த டாக்டர் பார்க்க போறீங்க?
பாலகிருஷ்ணன்.
எந்த பாலகிருஷ்ண?
அத கருப்பா குண்டா இருப்பானே.
உன் தாத்தாவ வைத்தியம் பார்க்க தெரியாம பார்த்து கொன்னானே அவன்தான்.
ஃப்ராடு பையன், உனக்கு இதே வேலையா போச்சு.
ஐயோ
அன்னைக்கு தாத்தா விஷயத்துல தப்பிச்சிட்டான், இன்னைக்கு ஆத்தா விஷயத்துல ஏதாவது ஆச்சு அவனை அங்கேயே சுட்டு தள்ளிடுறேன்.
என்னது, இப்போ எங்கப்பா போற?
ம், துப்பாக்கி எடுத்துட்டு வர.
துப்பாக்கியா?
துப்பாக்கியா?
அங்கிட்டு போறா.
ஐயோ
ஐயோ, இங்கிட்டு போறா.
ஐயோ, ஓடியாண்டா ராஜா.
ஐயோ, மறுபடியும் அங்கிட்டு போறா. ஐயோ, சுட்டெல்லாம் பாக்குறாங்க.
ஐயோ, என்ன கீழே போட்டு போச்சு.
ஓடுறாங்க.
ஐயோ, என்ன விட்டுட்டு போற?
இவ ஒருத்தி குறுக்க.
ஐயோ அம்மா தலை, ஐயோ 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 தலை தலை ராஜாங்க என்ன கூட்டிட்டு போ.